பெரம்பலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய மீன் குஞ்சு வளர்ப்பு குளம் அமைத்தல், உள்ளீட்டு மானியம் வழங்குதல், பயோ பிளாக் முறையில் மீன் வளர்ப்பு, நீரின் மறுசுழற்சி முறையில் மீன் வளர்ப்பு, அலங்கார மீன் வளர்ப்பு திட்டங்கள் மற்றும் மீன் விற்பனை திட்டங்களான குளிர்காப்பு வாகனம், குளிர்காப்பு பெட்டியுடன் கூடிய இருசக்கர வாகனம் வழங்குதல் போன்ற பல திட்டங்கள் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீனவ பயனாளிகளுக்கு 90% அரசு மானியத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது. எனவே இத்திட்டங்களில் பயன்பெற விரும்பும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீன் வளர்ப்பு விவசாயிகள் பெரம்பலூரில் உள்ள மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் துறை ஆய்வாளர் அலுவலகத்தை அணுகி விண்ணப்பித்து பயன்பெறலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டு கோடை பருவத்திற்கான மின்னணு பயிர் சாகுபடி பரப்பு கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் அனைத்து வருவாய் கிராமங்களில் உள்ள புல எண்களில் தரிசாக உள்ளது மற்றும் பயிர் சாகுபடி செய்யப்படும் பரப்பினை மின்னணு முறையில் புல எண் வாரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. இக்கணக்கெடுப்பு பணியில் வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகத்துறை அலுவலர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், இல்லம் தேடி கல்வி பணியாளர்கள், வேளாண் கல்லூரி மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். எனவே மின்னணு பயிர் சாகுபடி பரப்பு கணக்கெடுப்பு பணியினை விரைவில் முடித்திட அனைத்து விவசாயிகளும் முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டுமாறு பெரம்பலூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் தேசிய திருநங்கைகள் தின விழா பெரம்பலூரில் அண்மையில் நடைபெற்றது. விழாவில் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, பாட்டுப் போட்டி, அழகி போட்டி மற்றும் சமையல் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் திருநங்கைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மற்றும் தனியார் உர விற்பனை நிலையங்களில் போதுமான உரங்கள் இருப்பு வைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. விவசாயிகள் உயிர் உரங்களை வட்டார வேளாண் விரிவாக்க மையத்திலும் அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் மத்திய அரசின் கூட்டு நிறுவனமான இப்கோ விற்பனை உரிமம் பெற்ற நிலையங்களில் பெற்றுக்கொள்ளலாம். உர விற்பனையாளர்கள் ஆதார் அட்டையுடன் வரும் விவசாயிகள் மட்டுமே உரம் விற்பனை செய்ய வேண்டும். மொத்த உர விற்பனையாளர்கள் வெளி மாவட்டங்களுக்கு உரங்களை மாற்றம் செய்திடவும் விற்பனை செய்திடவும் கூடாது. மேலும் உரங்களை வெளி மாவட்டங்களிலிருந்து கொள்முதல் செய்யக்கூடாது. உர விற்பனை மேல் அச்சிடப்பட்ட அதிகபட்ச விற்பனைக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயிகள் தாங்கள் உரம் வாங்க செல்லும் போது ஆதார் அட்டையுடன் சென்று உரங்களை பெற்றுக்கொண்டு உரிய பட்டியல் கேட்டு பெற வேண்டும். ஒரு நபருக்கு அதிக அளவு உரம் வழங்கக்கூடாது. குறிப்பிட்ட விவசாயிகளின் பெயரில் அதிகப்படியான உர விற்பனை மற்றும் விவசாயம் மேற்கொள்ளாத நபர்களுக்கு உரம் விற்பனை செய்தால் அவர்களது உரிமம் நிரந்தரமாக ரத்து செய்யப்படும் என மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு எச்சரிக்கை விடுத்துள்ளார். 10ஆம் வகுப்பு படித்து அதற்கு மேலான கல்வித் தகுதி பெற்று மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து பதிவினை தொடர்ந்து புதுப்பித்து கடந்த 31ஆம் தேதி நிலையில் 5 ஆண்டுகளுக்கு மேலாகவும், மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த மட்டில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து ஓராண்டுக்கு மேலாகவும் வேலை வாய்ப்பின்றி காத்திருக்கும் இளைஞர்களுக்கு தமிழக அரசால் மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படுகின்றன.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான உச்சவரம்பு ஏதும் கிடையாது. ஏனையோருக்கு குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். கடந்த மார்ச் 31ஆம் தேதி நிலையில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மனுதாரர்கள் 45 வயதிற்குள்ளும் இதர இனத்தை சார்ந்தவர்கள் 40 வயதிற்குள் இருத்தல் வேண்டும். உதவித்தொகை பெற விரும்புவோர் பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விண்ணப்பங்களை இலவசமாக பெற்று பூர்த்தி செய்து வரும் 31 தேதிக்குள் அளிக்க வேண்டுமாறு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சாகுல் அமீது தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கலால் துறை சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு முயற்சியின் ஒரு பகுதியாக அண்மையில் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதில் சார் ஆட்சியர் கோகுல் மற்றும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பலர் பாராசூட் மூலம் வானில் நெடுந்தூரம் பறந்து போதையில்லா தமிழ்நாடு குறித்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழக அரசு மஞ்சை பை பயன்பாட்டை ஊக்குவிப்பதன் மூலமாக ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிப்பதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு அங்கமாக பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் உள்ளாட்சித்துறை ஆகியவை இணைந்து அண்மையில் நெடுவாசல் பகுதியில் பிளாஸ்டிக் கழிவு சேகரிப்பு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சை தொடங்கி வைத்து பேசுகையில், பிளாஸ்டிக் குறித்த விழிப்புணர்வு பெற்று தம் அன்றாட வாழ்வில் நெகிழியை புறக்கணிப்பை அங்கமாக்கி பிளாஸ்டிக் இல்லா தமிழகத்தை முன்னெடுத்து செல்வதில் அனைவரும் பங்காற்ற வேண்டும் என தெரிவித்தார்.